இதுதான் ஆர் எஸ் எஸ் கனவு திட்டம் அதுக்காக நூறு வருஷம் தாக்குப்பிடிச்சு போராடிட்டு இருக்கிறான் நூறு வருஷம் இந்த இயக்கம் அதுக்காக இயங்கிட்டு இருக்கு பதிமூணாயிரம் பேர் கல்யாணம் பண்ணாம இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான் ஆர் எஸ் எஸ் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தல் இதெல்லாம் அதனுடைய சங் பரிவார் அமைப்புகள் அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரல இன்னும் வந்து கல்யாணம் பண்ணாதவங்க இருக்கிறாங்க அவன் வேலை இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த அரசியலை போய் ஊராக பரப்பணும் எஸ்சி எஸ்டி எல்லாம் நீ வெளியே போகாத வேறு மதத்துக்கு போகாத உனக்கு என்ன வேணும் கோயில் வேணுமா நான் கட்டி கொடுக்குறேன் கசு வேணுமா கட்டி கொடுக்குறேன் ரோடு போடணுமா ரோடு போட்டுக்கொடு தரேன் பள்ளிக்கூடம் தரமா பள்ளிக்கூடம் தரேன் மதம் மாறாத கன்வென்ஷன் வேண்டாம் முஸ்லீம் ஆகாத கிறிஸ்டியானிட்டி ஆகாத இதை செய்கிறதுக்குன்னு பதிமூணாயிரம் பேர் இருக்கிறான் குடும்பம் இல்லாமல் பெண்டு பிள்ளை இல்லாமல் சொத்து சுகம் தேடாமல் பேர் புகழ் வேண்டான்னுட்டு முகம் தெரியாது மேடையார்கள் துண்டறிக்கல பேர் இல்லையா கவலைப்பட மாட்டான் பதிமூணாயிரம் பேர் வேலை செய்யறான் ஒரு இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய வேலை செய்யறான் அதே மாதிரி அர்ப்பணிப்போட ஆர் எஸ் எஸ் காரர்கள் வேலை செய்கிறார்கள்